Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே குழந்தைக்கு பெற்ற தாயே காலில் சூடு வைத்து சித்திரவதை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொல்லப்புறத்தான் தோட்டம் என்ற பகுதியில் வசித்து வருபவர்கள் மணிகண்டன் வனிதா தம்பதியினர். வீட்டின் வெளியே விளையாடிக் கொண்டிருந்த இவர்களது ஏழு வயது சிறுமியின் குதிகால் இரண்டிலும் அதிக அளவு காயங்கள் இருந்தது. இதனை கண்டு அக்கம் பக்கத்தினர் விசாரித்த போது தாய் வனிதா சூடு வைத்து விட்டதாக சிறுமி கூறியுள்ளார். இது குறித்த தகவலின் பேரில் அங்கு விரைந்த நாமக்கல் மாவட்ட குழந்தைகள் நல மையத்தினர் மற்றும் போலீசார் குழந்தையை மீட்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மேலும் வெளிநபர்களின் நடமாட்டம் வனிதாவின் வீட்டில் அதிகளவில் இருப்பதாகவும் இதனால் தங்களுக்கு இடையூறு ஏற்படுவதாகவும் அப்பகுதியினர் குற்றம் சாட்டியிருக்கின்றனர்.
ஆறு மாசமாக இது லாட்ஜ் மாதிரி நடக்குது ஐயா. பகல்லையே அஞ்சு பேர் ஆறு பேர் உள்ளே வர்றாங்க. எல்லாம் தண்ணி கேஸு எல்லாம் உள்ளே போட்டுட்டு ராவடி பண்ணி அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க, உதச்சிக்கிறாங்க. அப்புறம் வந்து நாலு மணி அஞ்சு மணிக்கு போயிடுறாங்க. ஒரு இல்லாட்டினா நைட்டில் அப்படியே தங்குறாங்க. ஒம்பது மணி பத்து மணிக்கு மேலே நாலஞ்சு உருப்படி வருது. வெடிக்காலம் நாலரை நாலே முக்கால் மட்டும் எல்லா செல்லாவும் பண்ணுறாங்க. தூங்க முடியல என்னால். நான் சொல்ல வேண்டிய ஆக்ஷன் எடுத்து சொல்ல வேண்டிய இடத்த சொல்கிறதுக்கு நீ கண்டுக்காதேன்ட்டாங்க.